முன்னாடிலாம் ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் பண்ணி சாதனை பண்ணாதான் அவார்டுலாம் கொடுப்பாங்க. ஆனால் இப்போது சோஷியல் மீடியாவில் பண்ணக்கூடாததெல்லாம் பண்ணிவிட்டு, தப்பு தப்பாக பண்ணிவிட்டு, கண்டபடி கோமாளித்தனமாக பண்ணுறவங்களுக்கெல்லாம் அவார்டுன்னு சொல்லி கூப்பிட்டு விருது கொடுத்துட்றாங்க. இப்படி விருது கொடுத்து அவங்கள அங்கீகரிக்கிற அளவுக்கு அவங்க என்ன சாதனைகள் பண்ணுறாங்க? இப்படி தவறான விஷயத்தை என்கரேஜ் பண்ணால் அடுத்த வர தலைமுறைகளும் தவறு பண்ணால் நம்மளுக்கு அவார்டு கிடைக்கும், அதாவது ஏதாச்சும் பண்ணி ஃபேமஸ் ஆக்கிட்டால் நம்மளுக்கு விருது கிடைக்கும் அப்படின்ற ஒரு பிற்போக்கான சிந்தனையில் தப்பு தான் பண்ணுவாங்க. இப்படி இந்த சமுதாயத்தை தவறான திசையில் இழுக்கிற இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் அவங்களுக்கு விருது கொடுக்குறவங்கள என்ன சொல்கிறது? மொத்தத்தில் விருதுக்கு உண்டான மரியாதை போச்சு உங்களால். எதையாச்சும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். மக்கள் ஆரம்பத்தில் விமர்சனம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அவங்கள செலிப்ரிட்டியாக பார்ப்பாங்க. இதுதான் நடக்குது. இந்த மாதிரியான மோசமான விஷயங்கள் அதிகரிக்காமல் இருக்கணும்னா மக்களாகிய நாம தான் எந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணணும், எதுக்கு பண்ணக்கூடாதுன்ற தெளிவில் இருக்கணும். அந்த தெளிவு இல்லாத வரைக்கும் தகுதி இல்லாதவங்களுக்கு தான் இங்கே வாய்ப்பும் அங்கீகாரமும் கிடைக்கும். இந்த சொசைட்டியும் தவறான திசையில் தான் வேகமாக முன்னேறிக்கிட்டே இருக்கும். அதை யாராலையும் தடுக்க முடியாது.